தேர்தல் பணியை கண்காணிக்க தயார் நிலையில் ஜிபிஆர்எஸ் கருவி பொருத்திய வாகனங்கள். சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இதில் ஆலங்குடி, திருமயம் சட்டப்பேரவை தொகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளன. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிவகங்கை, திருப்பத்தூர், காரைக்குடி, மானாமதுரை ஆகிய நான்கு தொகுதிகளில் வாக்குப்பதிவு பணிகளை கண்காணிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதில் வாக்குப்பதிவு மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை கொண்டு சேர்க்கும் பணி மற்றும் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு அவற்றை வாக்கு எண்ணும் மையத்திற்கு பாதுகாப்புடன் கொண்டு சேர்க்கும் பணிகளை தேர்தல் ஆணையம் நேரடியாக கண்காணிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நான்கு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு பணிகளை கண்காணிப்பதற்காக தலா முப்பது வாகனங்கள் வீதம் மொத்தம் நூற்று இருபது வாகனங்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இந்த வாகனங்களை கண்காணிக்கும் வகையில் ஒவ்வொரு வாகனத்திலும் ஜிபிஆர்எஸ் கருவி பொருத்தும் பணி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சென்னை கருடா நிறுவனம் சார்பில் கண்காணிப்பாளர் வாகனங்களில் ஜிபிஆர்எஸ் கருவி பொருத்தும் பணியை மேற்கொண்டனர். சிவகங்கை மற்றும் மானாமதுரை தொகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய அறுபது வாகனங்களுக்கு கருவி பொருத்தப்பட்டது. மீதமுள்ள திருப்பத்தூர், காரைக்குடி தொகுதிகளில் உள்ள வாகனங்களுக்கு அந்தந்த தொகுதிக்கு நேரில் சென்று கருவியை பொருத்த உள்ளதாக கருடா நிறுவனத்தின் கண்காணிப்பாளர் தெரிவித்தார்.